دائما أبدا على حبيبك خيبك خير الخلق كلهم كلهم الخلق كلهم كلهم. தாளையா பூ பாடுவாங்க. الخلق كلهم كلهم டமுக்கு டப்பாலாம் வரும். அதுக்கெல்லாம் ஒரு எடுத்து விடுவாங்க கொலக்கட்டை பார்த்தியான்ட்டு எனத்தையும் அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி 100 ரூபா மட்டும் இந்த காசு டக்குன்னு ஓதப்படும். அந்த மாதிரி ஹைலைட்ல இருப்பான். وَقَدْ أَتَاكَ خِطَابُ اللَّهِ مُسْتَمِعًا قَدَمِي عَلَى رَقَبَاتِ الْأَوْلِيَاءِ تُرَى وَمَنْ يُنَادِ اسْمِي أَلْفًا بِخَلْوَتِهِ عزما بهمته شرما لعفته أجبته مسرعا من أجل دعوته فليدعو يا عبد القادر محيي الدين. கேட்க சூப்பரா இருக்கும்.
Tamil Nadu Thowheedh ஜமாத்தின் புதிய வெளியீடு, மாதம் ஒரு பிரசுரம், கட்டுரைகளின் தொகுப்பு, விலை ரூபாய் 120 மட்டுமே.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
உள்ள என்ன கேடு கெட்ட கருத்து. கேட்க நல்லா இருந்தா பத்தாது. இப்ப நான் கழுத நாய் பண்ணிங்க கூட அரபில சொன்னா கேட்க நல்லா தான் இருக்கும். ஹிமாருன் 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 ஹிமார் ஹின்சீருன் கீலாபுன் ஹிமாருன் ஹிமார். கேட்க நல்லா இருக்குல்ல? ஹிமார்னா கழுதை, ஹின்சீர்னா பண்ணி, கல்புனா நாய். இது Tamil சொன்னா அடிச்சுப்போம், கழுதை கழுதை பண்ணி நாயினா கோவம் வந்துரும்ல உங்களுக்கு, என்னென்ன கழுதை பண்ணி. இது அரபில சொன்னா பேசாம இருப்பீங்க. இந்த மாதிரி அரபில விட்டுருக்கான் ரீலு, Tamil ல விட்ட ரீலே கண்டுபிடிக்க முடியல உங்களுக்கு. Tamil ஏ ஷாவல் பேசாட போய் கேளுன்றானே நாவூர்ல உன் வாசல் தேடி வந்தோம் ஐயா ஷாவல் மீரானே. நானே Tamil ல உங்களை தலையாட்ட வச்சு அரபில என்ன செய்வான்? அரபில என்ன சொல்றானா, முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஒரு அகம்பாவம் பிடித்தவர் அப்படின்னு சொல்றான். நான் சொல்லல, அந்த கவிதையில அவன் சொல்றானா இல்லையான்னு கேளுங்க. என்ன நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதாவது அதுல ஒன்னா நம்பர் பொய்யர்னு சொல்றான் முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானிய. அவன் சொல்றது வகது அத்தாக்க ஹிதாபுல்லாஹி முஸ்தமிஆ. முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களே, அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வுடைய பேச்சு உங்களுக்கு வந்தது, அதை நீங்கள் செவிமடுத்தீர்கள். அதாவது அல்லாஹ் தஆலா முஹிதீன் பேசினானா, அத முஹிதீன் செவி காதுல விழுந்தா. ரசூல்லா மேராஜ் போய் அல்லாஹ்ட்ட பேசுனாங்கல்ல, ரசூல்லா அதுல ஒரு கொடுமையை பாருங்க. அதை நீங்க பெண்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சொன்னா தெரியும். ரசூல்லா மேராஜ் போனாங்க, வாஸ்தவம். போன பிறகு அல்லாஹ்ட்ட பேசும்போது அல்லாஹ் என்ன சொன்னா, முகமதே சத்தம் போட்டு பேசாத, மெதுவா பேசு அப்படின்னு நானா. உடனே ரசூல்லா என்ன அல்ல ஏன் மெதுவா பேசணும், முஹிதீன் அப்துல் ஜிலானி தொட்டில தூங்கிட்டு இருக்காரு, சத்தம் போட்டுறாரு, கேள்விப்பட்டீங்களா? இந்த கதையெல்லாம் விடுவாங்க அஜத்மாரு. அட படுவாய் போயிடுவாடா. அப்ப முஹிதீன் அல்லாஹ்வுடைய புள்ளைய உண்டாக்க பாக்குறேன்ல, எங்க உள்ள கலாச்சாரம்டா இது? ஒன்னா நம்பர் யூதர்களுடைய அயோக்கியத்தனம், அவங்களுடைய கட்டுக்கதைகளை நீங்க அஜத்மார் நம்புறீங்க, அதான் உண்மை. யூதர்களுடைய வேலை தானங்க இது. அந்த ராஸ்கலுக்கு அடிக்கிட்ட குல் அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமத் லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவில்லை, அவன் யாருக்கும் பிறக்கவில்லை. அதான உண்மை Islam த்தில் அடிப்படை தானே. அல்லாஹ்வுக்கு குழந்தை ஒட்டி இல்ல, குழந்தை ஒட்டினா பொண்டாட்டி இருந்து பிள்ளை இல்லாம இல்ல, அவனுக்கு அது கிடையாது. அவன் யாருக்கும் பிறக்கவில்லை, அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை. அல்லாஹ் சொல்றானே Quran ல, இதை கொண்டு மறைமுகமா சொல்ல ஆரம்பிச்சான். ஹஜரத்மார் சொல்றான், முஹீதீன் ரசூலுல்லாஹ் மேராஜ் போகும்போது இப்படி கொண்டு வந்து ரீல் அப்படி கொண்டு வந்து விட்டே கடைசி என்னாச்சு, வகத் அதாக்க ஹிதாபுல்லா, ரசூலுல்லாஹ் வந்து மேராஜ் போறாங்க, அங்க முஹீதீன் தொட்டு இருக்காரு, அவர் என்ன செய்ய அதுக்கு முந்தைய போயிட்டாரு. அயோக்கியத்தனம்லடா இது, அப்படி எழுதி வச்சிருக்காங்க, அப்படி சொல்றாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு, அவர் சொல்றாரா, அவர் அப்படி சொல்லல, நான் நம்புறேன் முஹீதீன் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. வலா தகத்தர்ர பில் காலி வல் கீலி வல் ஹவுஸ், இது முஹீதீனுடைய சொந்த உபதேசம். அவன் சொன்னா இவன் சொன்னான்னு வந்து அதெல்லாம் உளறல், அந்த சொல்ல கேட்காதன்னு முஹீதீன் சொல்றேன். அவன் சொன்னா இவன் சொன்னா அல்லாஹ் என்ன சொன்னான்னு கேளுன்னார் முஹீதீன். அப்படி சொன்னாதான் ஒரு வழி இல்ல, அப்படி சொல்லாத ஒரு வழி இல்ல இல்ல, அதுதான் பாயிண்ட். அப்படிதான் சொல்லியிருக்கணும், அப்படி நம்பு, அப்படிதான் ஒரு முஸ்லீம் நம்பணும். அவர் அப்படிலாம் சொல்லல, ஏன்டா கேளுனாரு, அவர் வழி இல்ல இல்ல, அதான் அடிப்படை விஷயம் தான். அவர் வழி இறை நேசனாக இருந்திருந்தால் இப்படிதான் சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் மேல ஒரு பொய் இட்டு கட்டினா கூட பரவாயில்ல, அல்லாஹ் மீது இட்டு கட்டான்ல. அல்லாஹ்வுடைய பேச்சு வந்ததுன்னா யார் மீது இட்டு கட்டுறது? படைச்சவன் மீது இட்டு கட்டுறீங்க நீங்க. ஒமன் அவ்வளவு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன், அல்லாஹ் மீது பொய் சொல்கிறானே இவனை விட அயோக்கியன் அநியாயக்காரன் உண்டா? யூத கிறிஸ்தவன் செஞ்சதுதான் அது, மக்கத்து காபிர்கள் செஞ்சது, யூத கிறிஸ்தவன் செஞ்சது. அல்லாஹ் மீது பொய் சொல்லி போடுவான், அல்லாஹ் தான் சொல்றான் அப்படின்றான். அயோக்கியத்தை என்ன பண்றீங்க, அல்லாஹ் Quran, அல்லாஹ் இப்படி சொன்னானே, எங்க தூதர் அப்படிதான் சொல்லிருக்காரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போடுவான்.
நம்ம அஜித் மாதிரி சொல்றான்ல, ஆமா மௌலிது ஓதணும் Quran ல இருக்குமா, எங்கன்னா எங்கள்ட்ட சொன்னா அப்படி இப்ராஹிம் நபி பாத்தியா ஓதினார் புகார்ல இருக்குன்ட்டு. ஆரம்பத்துல நம்ம ஆரம்பத்துல முத முதல்ல Thowheedh சொல்லும் பொழுது இந்த 40ஆம் பத்தி 50ஆம் பத்தி ஓதுற இது எங்க இருந்தா படிச்சீங்கன்னா இப்ராஹிம் நபிக்கு ரசூல்லா பாத்தியா இப்ராஹிம் நபி பாத்தியா ஓதுனாங்கன்னு சொல்லி புகார்ல இருக்குன்ட்டான். ஒரு நாள் இருந்தாலும் இருக்கும் போல பார்த்துக்கணும்னு பின்வாங்கணும். போய் பார்த்தா படுவா போயிடுவோம், எதையும் போய் சொல்லுவான். அதுக்கு பிறகு நீ எதை சொன்னாலும் எடுத்து காட்டணும்னு கொண்டு வந்தோம். காட்டு சும்மா சொன்னா நம்ம முந்தி சொல்லி இருந்தாலும் இருக்கும் நம்ம நினைப்போம், அதை நினைக்க முடியல. Quran ஐ எடுத்துக்காட்டு, Hadhees எடுத்துக்காட்டுன்னு காட்டு. அதுக்கு பிறகுதான் அவன் என்ன சொல்றான், வகத் அத்தாக்க ஹிதாபுல்லாஹி முஸ்தமிஆ, அல்லாஹ்வுடைய பேச்சு வந்தது, அதை நீங்கள் காதால. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நேரடியா முஹீத்தீன் பேசியிருக்கான். அப்ப இந்த முஹீத்தீன் மீது பொய் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது சொல்லி தொலை, பிரச்சனை இல்ல. ரப்புல் அல்லாஹ் மீது எப்படின்னா பொய் சொல்லலாம்? நீ அல்லாஹ் மீது வச்சு கட்டுறவன் அயோக்கியன், அநியாயக்காரன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மை யகுல் அலைய மாலம் மக்குல் ஃபல்யத்தபவ மக்காதோ மினன்னார். நான் சொல்லாத ஒன்னை நான் சொன்னதாக சொன்னால் அவனுக்கு தங்குமிடம் கன்ஃபார்ம் நரகம் தான், ரிசர்வேஷன். சில இது வந்து விசாரிப்பு என்ன பார்த்தா சொர்க்கமா நரகமான்னு ஆகும். நீ என்ன செஞ்ச என்ன பார்க்கணும். ரசூல்லா மீது பொய் சொன்னா விசாரிப்பு இல்ல, கன்ஃபார்ம்டு நரகங்கிறது ரிசர்வ். நேர போயிட வேண்டியதான், நோ கொஸ்டின், நேர நரகத்துக்கு போன. ரசூல்லா மீது பொய் சொன்னா, அல்லாஹ் மீது சொன்னா அதை விட கன்ஃபார்ம்டு, அதுக்கு மேல கன்ஃபார்ம் ஆகுது, கன்ஃபார்ம் மேல கன்ஃபார்ம் அல்ல. அந்த மாதிரி பொய் சொல்லியிருக்கான். சரி, பொய் சொல்றான்ல, பொய்ல எத்தனையோ விஷயத்தை சொல்றான். அதுல ஒரு விஷயத்தை எடுத்து நான் சொல்றேன். என்ன அல்லாட்ட பேசி என்ன மேட்ரு? கதமி அலா ரகபாத்தில் அவுலியாயி துரா. அதாவது நீங்க அல்லாஹ்விடத்துல ஒரு அனுமதியை கேட்டீர்கள். யாரு? முஹிதீன் கேட்டாராம். அனுமதி என்ன அனுமதி கேட்டிருக்காரு? நான் எக்ஸ்ட்ரா தொழணும்னு கேட்டிருந்தா சரி ஏதாவது பொய் சொல்றாங்கன்னு போயிடலாம். நோ முடிக்க இந்த மாதிரி சொன்னா பரவாயில்ல. அவர் என்ன கேட்டாராமா? யா அல்லாஹ், என்னுடைய பாதங்களுக்கு கீழே, என் காலுக்கு கீழே, பாதங்களுக்கு கீழே மற்ற அவுலியாக்களுடைய பிடரி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள், அதை அல்லாஹ்வுடைய அனுமதி பெற்று எங்களுக்கு சொல்கிறீர்கள். அட படுபாவிப்பீரோடா சொல்ற விளங்குறவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? அல்லாட்ட யா அல்லாஹ் எல்லா அவுலியாக்கள் சங்கை நான் மிதிக்கணும்னு இருக்காரு சுருக்கமா. இப்படி சொல்லுவார் ஒரு ஆளு? சொன்ன அவன் அவுலியாவா? எவனா இருந்தா என்ன? முஹீதீன் சொல்லியிருக்க மாட்டாரு. முஹீதீன் அப்படி சொல்லுவாரா? ஒருத்தன் சொன்னா அவன் அவுலியாவா? என்ன சங்கரை மிதிக்கணும்னு சொன்னா என்னது? இது அல்லாட்ட அனுமதி கேட்டு அல்லாஹ் சரிமானா? லா தகூமு கமா யகூமுல் ஆஜிமு யஅலிமு பஅதுஹும் பஅதா. நபிகள் பெருமானார் சொன்னது இஸ்லாமிய முறை.
பிற மத கலாச்சாரத்தில் தங்கள் தலைவர்களுக்கு எழுந்து நின்று மரியாதை செய்கிறார்கள். வெவ்வேறு மதங்கள்ல, வெவ்வேறு சமயங்கள்ல ஒவ்வொரு நாட்டு வழக்கம் எஞ்சி நின்று மரியாதை செய்வான். அதை எனக்கு நீங்கள் செய்யாதீர்கள் நாங்கள் சொல்லுவோம். எஞ்சி நின்று மரியாதை செய்யக்கூடாது. மரியாதை என்பது வேறு. ஏன் எஞ்சி நிக்கணும்? சில பேர் தேவையில்லாத மரியாதைம்பாங்க. சில பேரு, இப்ப நானே இருக்கேன், ஒரு தினம் உட்கார்ந்து இருக்கும்போது இன்னொரு காலுக்கு மேல காலை போட்டோம். இப்படி போட்டுட்டு இருப்பீங்க, காலுக்கு மேல காலை, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம காலுக்கு மேல காலை போடுறாரு. அவர் காலுக்கு மேல அவர் காலை போட்டா எனக்கு என்ன மரியாதை குறைய போகுது அப்படி நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் வர்ற உட்கார்ந்துட்டு இருக்காரு, நீனும் உட்காருவன் யாரும் வாங்கன்னா நான் வந்து வர்ற உட்கார்ந்து எனக்கு இப்படி நினைச்சிட்டு இருக்கான். நபிகள் பெருமானார் சொல்கிறார், எனக்காக நீங்க எழுந்து நிற்காதீர்கள். அது மட்டுமல்ல, மன் சர்ரஹு யதமஸ்ஸல்லஹு ரஜுல் ஃபல்யதபவ மக்அதஹு மினன் நார். பிறர் எழுந்திருப்பதில் ஒருவன் மகிழ்ச்சி கொண்டார். ஒருவன் மகிழ்ச்சி எது மகிழ்ச்சியா இருக்கு? ரெண்டு பேரும் எழுந்தோட ஒரு சிரிப்பு, சந்தோஷம், நம்மளுக்காக எந்திரிக்கான அப்படி சந்தோஷப்பட்டால் அவன் நரகவாதி, அவனுக்கு நரகம் கன்ஃபார்ம் படும். Hadhees சாதாரண ஒரு விஷயம் அது. அடே, பிறர் உனக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நரகவாதி. பிறருக்கு நீ எழுந்து நின்றால் நீ கிறுக்க இழிச்சவாய, மட்டமானவன். நீ மட்டமானவனாகவும் இருக்காதே, ஆணவம் பிடித்தவனாகவும் இருக்காதே. பிறருக்கு நீ எஞ்சானா நீ கேவலமானவன் ஆயிரும். நீ ஒன்னும் கேவலமானவன் இல்ல. பிறர் உனக்கு எழுந்து நிற்கனா நீ மண்டக்கணம் பிடிச்சவன், அதுவும் வேண்டாம். அகந்தையும் வேண்டாம், இழிவும் வேண்டாம், தாழ்வும் வேண்டாம், ஆணவமும் வேண்டாம். இப்படி ஒரு பேலன்ஸா கரெக்டா சொல்லுற மார்க்கத்தில் உட்காந்துட்டு பொழுது எழுதி வச்சிருக்கான். இல்லைன்னு சொல்லட்டும் பார்ப்போம். முஹித்தீன் பொழுது எழுதி வச்சிருக்கான். யா குத்துபா, ஒவ்வொரு மோல் சுபான பொழுது பிறகு அல்ஹம்துலில்லாஹி ஹம்தம் தாய் மன்னபதான் வருது, அதை எழுதி வச்சிருக்கான். அதைத்தான் நீங்க வீட்டுல கூணு படிச்சிட்டு இருக்கீங்க. வேற என்னது அது? Quran அது. அட Quran ஐ ஓதுங்க, அர்த்தம் தெரியாட்டல் நன்மை. Quran உக்கு ஒரு விசேஷம் தான். Quran ஐ நம்ம Quran ஓத வேண்டாங்கிறோமா? சுபஹானல்லாஹ், அதாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அல்-அஸீம் நபிகள் பெருமானார் சொன்னாங்க. இது சொல்லு. கலிமத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி ஹபீபத்தானி அலல் லிசானி சகீலத்தானி அலல் மீசானி. எவ்வளவு அற்புதமான வார்த்தை அது. ஒரு ரெண்டு வார்த்தை இருக்குது, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு லேசா இருக்கும், மறுமையில நிறைய நன்மையை தரும், கனமா இருக்குமா தராசுல. எவ்வளவு விஷயம் சொல்றது லேசு, அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும், மறுமையில் நிறைய நன்மையை தரும். என்ன? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அல்-அஸீம். இப்படி சொன்னா அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்குமா? கோடி தரம் சொல்லு வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு யாரும் வேண்டாம்னா அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் எத்தனை திக்ர் இருக்கு சொல்லு. Quran ஓது, Quran ஃபுல் Quran ஓத வேண்டாம், குல் ஹுவல்லாஹ் ஓதுங்க. யாருக்கு தெரியாது? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் தெரியாது? 3 தடவை குல் ஹுவல்லாஹ் ஓதுனா ஒரு Quran ஓதுன நன்மை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுக்கு மேல என்ன இருக்கு? 3 தடவை Quran ஐ ஓதிட்டா ஒரு முழு Quran ஐ ஓதிய நன்மை.
மௌலித் ஓதுனா நன்மை இல்ல, பாவம். நன்மை இல்லைனாலும் சும்மா படிச்சுட்டு போட்டு போயிடலாமே. அவ்வளவு மோசமான அடி இருக்க. நபியை நீங்க தான் என்னை காப்பாற்றணும், கஷ்டத்தை போக்கணும். உங்கள் மீது சத்தியம் சந்து ஃபீன சிரீபிக்கும் அலைக்குமும், உங்கள் மீது நான் சத்தியம் எடுக்கிறேன் உங்க தலையிலங்கிற மாதிரி. அல்லாஹ்வை தவிர யாரின் மீது சத்தியம் இட்டாலும் அவன் நரகவாதி. ரசூலுல்லாஹ் சொன்னது மன் ஹலப பிகைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக. அல்லாஹ்வை தவிர யாரின் மீதும் எவன் மீது சத்தியம் எடுத்தாலும் அவன் நரகவாதி. நம்ம ஈஸியா சொல்லி போடுறீங்க, Quran மீது சத்தியம் சொல்லக்கூடாது அப்படிலாம். நம்ம சொல்லுவாங்க Quran மீது சத்தியம் அடிக்குமா, சொல்லக்கூடாது அப்படி. அல்லாஹ் மீது தான் சத்தியம் அடிக்கணும். அல்லாஹ் தான் பயப்படணும். ஏன் அல்லாஹ் சத்தியம் பயம் வரும்? அல்லாஹ் படைச்சவன். அப்ப Quran மீது சத்தியம் Quran அல்லாஹ் வாக்குறேன்னு ஆயிரும். Quran அல்லாஹ் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களா இதை சிறுக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். தாயத்து மன் தால்லக்க தபீபத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் காபீர், முஷ்ரிக்கு. முஷ்ரிக்னா என்ன? கோயில கும்பிட்ட மாதிரி, அவ்வளவுதான். சுருக்கமா விளக்கிடுங்க. ஷிர்க்குனா என்னது? கோயில போய் கும்பிடுறது, சர்ச்சில் போய் மண்டிடுறது. ஷிர்க்குனா விளக்கிட்டு இருக்க வேண்டாம். இப்ராஹிம் நபி அத்தா செஞ்சார், அதே ஷிர்க்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பொண்டாட்டி செஞ்சார், அதே ஷிர்க்கு. ஷிர்க்குனா என்ன? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் வழி, அது ஷிர்க்கு இல்ல. மன் தால்லக்க தமீபத்தன் ஃபகத் அஷ்ரக, மன் தால்லக்க ஷையன் உக்கில இலைஹி, எதை தொங்க விட்டாலும் அல்லாஹ்வுடைய தவக்குல் இல்லாமல் போய்விடும் அவனுக்கு. அவன் சாட்டப்படுகிறான், இரையச்சம் இல்லை அவன்கிட்ட, முஸ்லீம் இல்லைங்கிற அளவு சொல்லப்படுது. அதனால சாதாரண ஒரு சிம்பிள் விஷயம். நாங்கள் சொல்லுவது என்ன இல்லை, ஒவ்வொரு முஸ்லீமும் சொல்ல வேண்டியது இது. ஒவ்வொரு முஸ்லீமும் உணர வேண்டிய விஷயம். எந்த ஒரு தீர்வாக முடிவாக இருந்தாலும் மார்க்க விஷயம் மறுமை விஷயமாக இருந்தால், Quran ல இருந்தால் அது மார்க்க விஷயம், மறுமை விஷயம். நபி வழியில் இருந்தால் அது மார்க்க விஷயம், மறுமை விஷயம். நபி வழியில Quran ல இல்லை என்றால் அது மார்க்க விஷயம் இல்லை, மறுமை விஷயம் இல்லை, அது செய்யாத. அது போக உலக விஷயமாக இருந்தால் நம் இஷ்டம் என்பதை கவனத்தில் கொண்டு நாங்கள் சொல்வது மட்டுமல்ல, ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த அடிப்படையில் தான் வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அப்படித்தான் நபிகள் பெருமானார் காட்டி தந்திருக்காங்க. அது போன்ற நல்ல வழிகளை எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தருவானா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி.
الله أكبر الله أكبر.